வணக்கம். சென்னையில் தமிழக விடுதி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் லயன் ஏ சீதாராமன் அவர்கள் சென்னை தலைமை செயலகத்தில் தமிழக முதல்வரை சந்தித்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தெரிவித்திருப்பதாவது: எளிமை ஆளுமை என்ற மகத்தான திட்டத்தை அளித்து இருபத்தி ஐந்தாயிரம் விடுதி உரிமையாளர்கள், அதில் பணியாற்றும் இரண்டு லட்சம் ஊழியர்கள் மற்றும் விடுதியில் தங்கி பணிபுரிந்து வருபவர்கள் இருபது லட்சத்திற்கும் மேற்பட்டோர் உள்ளனர். இதில் கிராமப்புற ஏழை எளிய நடுத்தர விவசாய கூலி தொழிலாளர்களின் பிள்ளைகளின் வாழ்வில் ஒளியேற்றிய தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். மேலும் விடுதி உரிமையாளர்களின் பல ஆண்டுகளின் கனவின் நினைவாக்கிய தமிழக முதல்வர் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக மீண்டும் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு அவருக்கு பாராட்டு விழா நடத்த உள்ளதாகவும் அவர் கூறினார். அடிப்படை தேவைகளுக்காக பயன்படுத்தும் குடிநீருக்கு மீட்டர் பொருத்தப்பட்டு மிகப்பெரிய தொகையை கட்ட வேண்டி உள்ளது. இதையும் இல்லங்களுக்கான குடிநீர் வரியாக மாற்றித்தர வேண்டும். மேலும் கோலிவ் என்ற பெயரில் திருமணமாகாத ஆணும் பெண்ணும் ஒரே அறையில் தங்கும் வகையில் நமது கலாச்சாரத்திற்கும் பண்பாட்டிற்கும் பெண்களின் பாதுகாப்பிற்கும் எதிரானது. கார்ப்பரேட் நிறுவனங்கள் விடுதிகள் என்ற பெயரில் லாட்ஜுகளை நடத்தி வருகின்றனர். இதனால் இளைய சமுதாயத்தில் எதிர்காலம் கேள்விக்குறியாகும். அது மட்டுமின்றி பெண்களுக்கு பாதுகாப்பின்மை அச்சுறுத்தல் ஏற்படும். இதுபோன்ற லாட்ஜுகளின் உரிமங்களை தமிழக முதல்வர் அவர்கள் ரத்து செய்ய வேண்டும் என்று கூறினார்.
இன்றைக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக தமிழக முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து எளிமை ஆளுமை என்ற ஒரு மகத்தான திட்டத்தை அளித்து தமிழகம் முழு முழுவதும் இருக்கக்கூடிய இருபத்தையாயிரம் விடுதிகள், அதில் பணிபுரிய பணிபுரியக்கூடிய இரண்டு லட்சம் பணியாளர்கள் மற்றும் அதில் தங்கக்கூடிய இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்வில் ஒளி தீபம் ஏற்றிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இன்றைக்கு நேரிலே சந்தித்து மகிழ்வுடன் எங்களுடைய நன்றியை காணிக்கையாக்கினோம். உண்மையிலே சொல்ல வேண்டும் என்றால் இது எங்களுடைய ஏழு எட்டு வருட போராட்டம். ரெண்டாயிரத்தி பதினான்கில் தவறுதலாக இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தினால் நாங்கள் சொல்லொன்னா துயரத்திற்கு ஆட்பட்டு பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு ஆட்பட்டு பல துறைகளால் கால்பந்து போல பந்தாடப்பட்டு ஒரு சூழ்நிலையில் இருந்தோம். இன்றைக்கு அதிலிருந்து விடுபட்டு இந்த எளிமை ஆளுமை திட்டத்தின் மூலம் எங்கள் வாழ்வில் ஒளிதீபம் ஏற்றி வைத்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். உண்மையிலே சொல்ல வேண்டும் என்றால் இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு போற்றப்பட வேண்டிய ஒரு புரட்சிகரமான திட்டம் இந்த எளிமை ஆளுமை திட்டம். இந்த எளிமை ஆளுமை திட்டத்தினால் இனிமேல் தமிழகத்தில் விஜிலன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கோ அல்லது ஆன்டி கரப்ஷன் பார்க்கக்கூடிய துறைக்கோ வேலையே இல்லாத ஒரு பணியை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று இன்றைக்கு செய்திருக்கிறார். அனைத்து விண்டோஸ், அனைத்து ஜன்னல்களையும் ஒரு பெரிய கதவை போட்டு பூட்டி விட்டார். எப்படி என்றால், ஒவ்வொரு இது ஒரு துறைக்கு மட்டுமல்ல, எளிமை ஆளுமை எங்களுக்கு மாத்திரம் பயன்படுவது என்று சொல்வதற்கில்லை. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு துறைகளுக்கு பத்து விதமான விஷயங்களுக்கு, ஒரு சுகாதார சான்றிதழ் பெற வேண்டுமா, அதற்கான சுகாதாரத்துறை ஆய்வாளரை சந்திக்க வேண்டும். அது மிகவும் பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்த ஒரு காலகட்டம். இன்றைக்கு அது ஆன்லைன்லேயே கிடைக்கிறது எளிமை ஆளுமை திட்டத்துல. அது மட்டும் இல்லாம ஃபயர் லைசன்ஸ், அதே மாதிரி பொல்யூஷன் லைசன்ஸ், என்ஓசி, சொத்து மதிப்புக்கான லைசன்ஸ், புஞ்சை நிலங்களை விவசாயத்திற்கு மாறுபட்டு பயன்படுத்தக்கூடிய விதங்கள், இது போன்று பத்து விதமான இது புரட்சி. இன்னும் ஒரு நூறு வருஷம் நூறு வருஷம் போராடணும். யாரு வந்தாலும் இதை மாற்றவே முடியாது. அது போன்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோடு எளிமை ஆளுமை என்ற திட்டத்தை அளித்து தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு அருமையான சூழ்நிலையை தொழில் பண்ணுவதற்கும் வாழ்வதற்கும் ஒரு நல்ல சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக மாபெரும் பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். அது எங்கே எந்த அரங்கமாக இருந்தாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு நன்றி கடனாக மாபெரும் பாராட்டு விழா, இந்த உலகமே மெச்சும் என்னும் மாபெரும் பாராட்டு விழாவை நடத்த வேண்டும் என்று நாங்கள் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நன்றி தெரிவிக்கும் அதே நேரத்தில் வேறு பல கோரிக்கைகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களிடம் இன்றைக்கு சொல்லியிருக்கிறோம். அது என்னவென்றால், ஒரு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், குடிநீர் வரி, எலக்ட்ரிசிட்டி பில், இது எல்லாம் எங்களுக்கு கமர்ஷியல் டேரிஃபில் இருக்குது. அதெல்லாம் டொமஸ்டிக் டேரிஃபா மாத்தி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறோம். எல்லாம் கடிதங்கள் வாயிலாக கொடுத்திருக்கிறோம். அதை முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அதையும் செய்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இன்றைக்கு இருக்கின்றோம்.
உடன் சங்கத்தின் செயலாளர் ஆர் வெங்கட சுப்பையா, பொருளாளர் ஜி கார்த்திக் மற்றும் நிர்வாகிகள் இருந்தனர்.